எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் உங்கள் முஸ்தபா நூரானி. நான் இன்னைக்கு இப்போ எதுக்கு வந்திருக்கிறேன் பார்த்தீங்கன்னா, அப்துர்ரஹ்மான் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து முதியோர் அனாதை இல்லம் வந்து நம்ம தென்காசியில் வந்து இவங்க வச்சுருக்கிறாங்க. ஸோ அதோட இடத்துக்கு நம்ம இங்கே நேரடியாக வந்திருக்கோம். இன்றைக்கி அவங்கள பார்த்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அடிக்கடி கொஞ்சம் கரண்ட் இப்போ வாடகைக்கு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நம்ம ஒரு இன்வெர்ட்ரு நம்ம ஃப்ரெண்டு நண்பர்கள் மூலமாக அவங்களுக்கு ஒரு கொடுக்கறதுக்காக நேரடியாக நம்ம இங்கே வந்திருக்கிறோம். ப்ளஸ் வந்து அவங்க எல்லாரையும் இன்றைக்கி சந்திக்கலாம், அந்த ஒரு இதை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். இது வந்து அதிகமாக வயசானவங்களும் இதில் வயசானவங்களே ஒன்று ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா கண்ணு தெரியாமையும் கொஞ்சம் மனநிலை கொஞ்சம் இதாக பாதிக்கப்பட்டவங்களும் ரொம்ப அதாவது ஆதரவற்று தாய் கூட கணவரோ எதுவும் அந்த மாதிரி இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாம் அந்த இடத்துல இல்லத்தில் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் நீங்கள் எல்லாரும் அவங்க அவங்களுக்காக நீங்கள் எல்லாரும் ப்ரே பண்ணணும்னு சொல்லி நான் இது பண்ணிக்கிறேன், வேண்டிக்கிறேன். நம்ம இப்போ அவங்கள டைரெக்டாக பார்க்கலாம்.
ஆ
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
அலைவசலாம். உங்கள் பேர் என்னதுமா?
சட்டைக்கிறோடு
மெதுவா,
உங்கள் பேர் என்னது? கீழே போடுங்க. ஆ, உங்கள் பேர் என்னது?
சட்டைக்கிறோடு.
உங்க பேர் என்னன்னு கேக்குறாங்க.
என் பேரு மயம்பாத்துமா.
மைம் பாத்திமா. சரி சரி.
மயம்பாத்துமா.
ஆ, எந்த ஊர் நீங்கள்?
எந்த ஊரு?
நம்ம தென்காசி தான்.
தென்காசியா? சரி சரி. சொந்த ஊர் தென்காசியா?
கண்ணு தெரியாத அவங்க.
உங்களுக்கு கண்ணு தெரியலையோ?
கண்ணு தெரியுமா?
எவ்வளோ நாளாக தெரியாது?
தமிழகம் வேணும்.
எவ்வளோ நாளாக தெரியாது?
வா, நீங்க தான் பேசுங்க.
சரி சரி
பெரியம்மா வாங்க
ஆ
இதை உட்கார சொல்லுவோம்.
வாங்க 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 வாங்க
சரி சரி.
என்ன கெட்ட.
வாங்க வாங்க.
பெத்தாக்காண்டி நாங்கள் எல்லாரும் துவா செய்கிறதோம் இறைவன்ட்டா, இன்ஷா அல்லா. சரியா?
அதில் உட்காந்துங்க. அப்படி திரும்பி உட்காந்து.
சொல்லுங்கள் உங்களோட ஹோ ஹோமை பற்றி, இது முதியோர் இல்லம் என்ன மாதிரி இது பண்ணுறீங்க, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் சொல்லுங்கள் இதில்.
நம்ம வந்து இந்த முதியோர் இல்லத்தை தென்காசி ஹீரோ ஷோரூம் பக்கத்தில் ஒரு வாடகை கட்டடத்தில் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த முதியோர் இல்லங்கிறது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நாம் தொடர்ந்து நடத்திக்கிட்டு வரோம். இதில் முழுக்க முழுக்க ஆதரவு இல்லாத அனாதைகளான கண் தெரியாத அல்லது பார்வையற்ற அதே போன்று மனநலம் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லா தரப்பினரும் ஆண் பெண் மற்ற இதர மதத்தினர் எல்லாருமே சேர்ந்து தான் இதில் இருக்கிறாங்க. நம்முடைய இது வந்து ஒரு ட்ரஸ்டின் கீழே நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்காக வேண்டி நம்ம ட்ரஸ்ட்டில் ஒரு இடம் வாங்கி வீரசிகாமணி என்ற ஊரில் நாம் கெட்டடம் கட்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். யாராவது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள் நேரடியாக வாங்க, வந்து இவங்களை பாருங்கள். உங்களால் முடிஞ்ச உதவிகளை, பொருளாதார உதவியோ அல்லது பணமாகவோ அல்லது கெட்டடத்துக்கு உண்டான ஏதாவது செங்கல், ஜல்லி, மணல், சிமெண்ட் போன்ற எந்த உதவினாலும் நேரில் வந்து பார்த்துட்டு செய்யுங்க. இறைவன் உங்களுக்கு அதுக்குண்டான கூலியை தருவாங்க.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக இறைவன் வந்து எல்லாருக்கும் எல்லாருக்காகவும் நீடித்தா ஆயிலையும் இதுவும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டி இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்வெர்டர் தான் நம்ம இன்றைக்கி வந்து நம்ம நண்பர்கள் மூலமாக நம்ம கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி அதை கொடுக்குறதுக்காண்டி நேரடியாக வந்திருக்கேன். நீங்கள் எல்லோரும் இந்த இது கொடுத்ததுக்காக அந்த குடும்பத்துக்காகவும் எல்லோரும் நீங்கள் எல்லோரும் உங்கள் உங்கள் முதியோர் இல்லம் சார்பாகவும் நீங்கள் அவங்களுக்கு ஆண்டவன்ட்ட நீங்கள் ப்ரே பண்ணணும்.
இன்ஷா கண்டிப்பாக நம்ம இந்த முதியோர் சார்பாக யார் இந்த இன்வெர்டரை இந்த மக்களுக்காக வேண்டி வழங்கினாங்களோ அவங்களுடைய ஈருலக பாக்கியத்துக்காண்டி, நீண்ட ஆயுளுக்காக வேண்டியும், உலகத்தில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களை நீங்கி, நோய் நிவாரணம் நீங்கி, நீண்ட ஆயுளோட சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
நான் முதியோர் சார்பாக இதை நான் சொல்லிக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.